இதுக்கு தேவையான பொருளாதார உதவிகளை ஆரம்ப காலங்கள்லேருந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ சமீப காலமாக நம்மளுடைய சமுதாயம் கல்வித்துறையில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறதுனால அவங்கள ஊக்குவிக்கிற முகமாக நிறைய பணிகளை ஸ்கூலுக்கும் தனித்தனி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையிலும் நிறைய உதவிகளை செஞ்சுருக்கோம். இந்த அமைப்பு எந்தவித தனிப்பட்ட அமைப்புக்கோ எந்தவித கழகங்களுக்கோ சொந்தமானதில்லை. முழுக்க முழுக்க ஏர்வாடியை சார்ந்த நம்முடைய சமுதாய சகோதர சகோதரிகள் பயன்பெறணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு. அதனுடைய பைலால அது ரொம்ப தெளிவாக இருக்குது. இது எந்த விதமான எந்த அமைப்புக்கும் சொந்தமானதல்ல. இதில் ஆரம்ப காலத்துலேருந்தே உங்களை எல்லாத்துக்குமே தெரியும், சகோதரர் இன்ஜினியர் சாஹிப் காக்கா இதனுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தாங்க, ஏர்வாடி ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய பணிப்பளுவும் அவங்களுடைய தொடர்புகளும் மக்களுக்கு வந்து இன்னும் அதிகமாக பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய ஏர்வாடி பிரதிநிதிகளை முகல்லா வாரியாக பிரிச்சிருக்கோம். அதை ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுக்கிறேன். முகல்லா வாரியான மேல முகல்லத்துக்கு வந்து சகோதரர் ஓஎஸ் சதக் அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்கோம். நடுமுகல்லத்துக்கு ஆசாத் காக்கா இருக்காங்க. கீழே முகல்லத்துக்கு முத்து அப்பா இருக்காங்க. லெப்பை வளவுக்கு காணாமுனா அப்பான்னு சொல்லக்கூடிய சகோதரர் இருக்காங்க. BAITHUSALAM பள்ளிக்கு டாக்டர் ஜமீல் இருக்கிறாங்க. கட்லத்தர் முகல்லாக்கு சகோதரர் மொய்தீன் காக்கா இருக்காங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளோ உங்களுக்கு பரிச்சயமான உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு எந்தவித பொருளாதார உதவி தேவைகள் இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தேவையான முயற்சிகளை மேற்கொண்டு முடிந்த அளவிற்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி உங்களுக்கு நேரடியான தொடர்பு இல்லைன்னா கூட உங்களுடைய ஜமாத் நிர்வாகிகளை முகல்லத்தினுடைய தத்தமது முகல்லத்தினுடைய ஜமாத் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டாலும் ஈஸியாக எங்களை வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறமா டாக்டர் அப்துல்லாவை பற்றி சொல்லணும் கண்டிப்பாக. டாக்டர் அப்துல்லா அவங்க எல்லாத்துக்குமே பரிச்சயமானவங்க தான், ரொம்ப பிரபல்யமான ஒரு பாப்புலர் பர்சனாலிட்டி. டாக்டர் அப்துல்லா இதுக்கு முன்னாடி PERIYARDASAN அப்படிங்கிற பெயரில் பிரபலமாக விளங்கியிருந்தாங்க. இந்த டாக்டர் ஒரு புகழ்பெற்ற மனோதத்துவ நிபுணர், உலக புகழ்பெற்ற மனோதத்துவ நிபுணர். கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க. அங்கே போய் அந்த மக்களுக்கு பாடம் நடத்துகிற அளவுக்கு கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில், அமெரிக்காவில் இருக்கிற கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள சைக்கோதெராபிஸ்ட்டுங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் மூலமாக ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தற்கொலை எண்ணம் கொண்டு தற்கொலைக்காக முயற்சி செய்தவர்களை தன்னோட சைக்கோதெரப்பிங்கிற ஒரு கவுன்சிலிங் மூலமாக அவங்கள மீட்டு எடுத்திருக்காங்க. எப்படின்னா, மேலை நாடுகளில் ஒரு ஒழுக்கக்கெட்ட கலாச்சாரத்தில் தன்னை மரணத்திற்கு நுனியில் வைக்கிறவங்க வந்து ஒரு கிராண்டாக பார்ட்டிலாம் வச்சு நான் சாவ போகிறேன், இது என்னோட கடைசி பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணி தான் சாவாங்க. அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ண சகோதர சகோதரிகளை சந்தித்து தன்னோட கவுன்சிலிங் மூலமாக மீட்டெடுத்து அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் நியூயார்க்கில் எங்கள் சைக்காலஜிக்கல் துறையில் ஒரு உயரிய விருது வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. சைக்கோமெட்ரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய உயரிய விருது பெற்ற ஒரு சகோதரர். இது இல்லாமல் தமிழ் சமூகத்தில் இருக்கிற தீண்டாமை, சிறுபான்மை கொடுமை, இது போன்ற வன்கொடுமைகளுக்கு எதிராக தன்னுடைய எழுத்துக்கள் மூலம், தன்னுடைய பேச்சுக்கள் மூலம் தமிழ் சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்கு மிகுந்த அளவு பாடுபட்ட ஒரு சகோதரர். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய சித்தாந்தத்திலிருந்து எல்லா இசங்களும் தோல்விக்குரியதுதான், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழியை தவிர என்ற சத்திய மார்க்கத்தை தன்னுடைய உம்ரா பயணத்தின் மூலம் இந்த உலகிற்கு பிரபலியப்படுத்தி தன்னை அப்துல்லாவாக மாற்றி இன்னைக்கு நம் முன்னாடி இந்த சகோதரர் வந்திருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. துபாயில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க, இதே மாதிரி ஃபேமிலி செஷன், குழந்தை வளர்ப்பு, கொஞ்சம் குழந்தைகளை கொஞ்சம் கவனியுங்கள்ங்கிற தலைப்புலையும் பேசியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப ஒரு வேறுபாடான ஒரு டாப்பிக்கு, எல்லா சமுதாய மக்களையும் எல்லா வயதினர்களையும் கவரக்கூடிய வகையில் இருந்துச்சு. அப்போவே நம்ம எடுத்த முடிவு, சகனுடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் காத்திருக்க வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு ஏர்வாடி மக்கள் தள்ளப்பட்டிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இன்னைக்கு அந்த வாய்ப்பு நம்மளை தேடி வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் அவருடைய பேச்சையும் அதனை தொடர்ந்து கேள்வி பதில் நிகழ்ச்சிகளையும் முழுமையாக கலந்து கொண்டு ஈருலகிலும் நற்பொருள் தரக்கூடியவர்களாக இருக்கணும். சகோதரர் அப்துல்லா அவர்களுக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இனிய குடும்பம் ஒரு இஸ்லாமிய பார்வைங்கிற தலைப்பில். ஆனால் ஒவ்வொரு இசங்களாகட்டும், எந்த ஒரு இசங்களாகட்டும், எந்த ஒரு கொள்கையாகட்டும், தன்னுடைய வாழ்க்கையை இப்படித்தான் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த இசங்களை மேற்கொண்டிருக்கிறவர்கள் கூட வாழ்வது மிகவும் அரிதான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொரு விஷயமா இருக்கணும், சாதாரண சிறுநீர் கழிக்கிறதுல இருந்து அவனுடைய மரணிக்கும் வரை, அவனுடைய பிறப்பிலிருந்து மரணம் வரை ஒவ்வொரு விஷயங்களையும் அழகழகாக காட்டி தந்த இந்த சத்திய மார்க்கம் உறவு என்ற ஒரு விஷயத்தை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் படுத்தி சொல்லுது. ஆனால் நம்ம அந்த விஷயங்களில் எந்த அளவுக்கு கவனக்குறைவாக இருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு வார்த்தைகளை பேசி சகோதரர் அப்துல்லா அவர்களை மேடை கலைக்கலாம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் தன்னுடைய திருமறையிலும் ஹதீஸ்களிலும் மிக அதிகமாக வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இந்த உறவு. இந்த உறவை அல்லாஹ் படைத்து இந்த பூமிக்கு அனுப்பும்போது அந்த உறவு வந்து பூமிக்கு போகிறதுக்காக மறுத்துச்சாம். வேணாம் யா அல்லாஹ், நான் அந்த பூமிக்கு போகல, இந்த மக்களோட நான் கலக்கலை, ஏன்னா அந்த உறவுங்கிற என்னையை வந்து இந்த மக்கள் உதாசீனப்படுத்துவாங்க, என்னை நேசிக்க மாட்டாங்க, எனக்கு ஒரு மதிப்பே இருக்காது அப்படின்னு அந்த உறவு அல்லாஹ் கிட்ட சொல்லிச்சு. அந்த டைமில் அல்லாஹ் அந்த உறவுக்கு வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறான். நீங்கள் உலகத்துக்கு போ, எல்லா மக்களோடையும் உறவாடணும், எல்லாரோடையும் நீ இணைந்திருக்கணும், நான் உனக்கு ஒரு வாக்குறுதி தரேன், யார் உன்னை தூக்கி எறிகிறாங்களோ அவர்களை நானும் தூக்கி எறிந்து விடுவேன், யார் உன்னை நேசிக்கவில்லையோ அவர்களை நானும் நேசிக்க மாட்டேன் என்று அல்லாஹ் அந்த உறவுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்து தான் அந்த உலகத்துக்கு அனுப்பி வச்சான். சரியான ஹதீஸ். இந்த உறவுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் இந்த உறவுகளை எந்த அளவிற்கு பேணி வாழுகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் இதில் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலையில தான் இருக்கணும். எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முதலாக வஹி வந்த சமயத்தில் அவர்கள் உடல் நடுநடுங்கியவர்களாக தன்னுடைய துணைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நெருங்கும் போது ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய மனைவி தனக்கு கொடுத்திருக்க ஆறுதலை நினைச்சு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாந்தமானாங்க. அப்போ ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, யாரை சொல்லலாம், நீங்கள் என்னுடைய அருமை கணவரே, நீங்கள் உறவுகளை பேணக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், உங்களை அல்லாஹ் கைவிட மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. யார் உறவை க கைவிடாமல் உறவை பேணக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் கைவிட மாட்டான் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி ஆறுதல் சொன்னாங்க. இந்த அளவிற்கு பேணி பாதுகாக்க வேண்டிய இந்த உறவு உறவில் நமது நிலைப்பாடு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த உறவில் எந்தெந்த இடங்களில் உறவுகள் தடுமாற்றம் அடைகின்றன, எந்தெந்த இடங்களில் இந்த உறவில் விரிசல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்பது போன்ற விஷயங்களை சகோதரர் அப்துல்லா அவர்கள் மனோதத்துவ ரீதியாக தெளிவான முறையில் விளக்க அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஏற்பாட்டில் பங்கு பெற்று உங்களிடத்தில் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி எல்லா உதவிகளையும் புரிகிற அல்லாஹ் தாலாவுக்கே எல்லா புகழும் நன்றியும் உரித்தாகுக.
சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வை ஏற்படுத்துவதற்கும் உங்களை ஒருங்கிணைப்பதற்கும் சிரமங்களை மேற்கொண்ட சகோதர சகோதரிகளுக்கும் இந்த அமைப்பினருக்கும் இம்மை நலன்களையும் மறுமை நலன்களையும் அல்லாஹ் தாலா வாரி வழங்க வேண்டுமாய் பிரார்த்திக்கிறேன். இனிய குடும்ப வாழ்வு ஒரு இஸ்லாமிய பார்வை என்ற தலைப்பிலே சகோதர சகோதரிகளிடத்திலே சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இது ஒரு BAYAN மாதிரியோ சாதாரண ஒரு மீட்டிங் நிகழ்ச்சி மாதிரியோ நினைத்து நீங்கள் கேட்பதை விட ஒரு தேடலோடு ஒரு அவசியமான செய்தியை தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்கிற கவனம் உங்களுக்கு இந்த நிகழ்வின் மீது இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் என்னை இங்கே அறிமுகப்படுத்திய சகோதரர்கள் குறிப்பிட்டது போலே நாற்பது ஆண்டுகளாய் மனோதத்துவம் படித்து, மனோதத்துவம் என்றால் சைக்காலஜி என்று ஆங்கிலத்திலே சொல்லுவது, நப்ஸ் என்று அரபியிலே சொல்லப்படுகிற உள்ளம் என்று தமிழிலே கூறப்படுகிற அதை பற்றிய ஒரு விஞ்ஞானத்தில் நாற்பது ஆண்டுகள் பயிற்சி பெற்றவன் உங்கள் முன்னாலே இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே எம்எஸ்சி முடித்துவிட்டு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே டாக்டர் பட்டம் பெறுவதற்காக ஆய்வு மேற்கொண்டு அங்கே லண்டனிலே நான்கு ஆண்டுகள் பயிற்சி பெற்று டாக்டர் பட்டம் பெற்ற பிறகு பேராசிரியராக ஒரு முப்பத்தி எட்டு ஆண்டுகள் சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்று லாஸ் ஏஞ்சல்ஸ் என்கிற நகரத்தில் கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டி என்கிற பல்கலைக்கழகத்தில் சைக்காலஜி துறையிலே விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருந்து கொண்டிருக்கிறேன். இதற்கு இடையிலே இந்த நாற்பது ஆண்டுகளாக பிள்ளைகள் படிக்கவில்லை, படிக்க மாட்டேங்கிறாங்க, அடம் பிடிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, விரக்தியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஆங்ஸைட்டி டிசார்டரில் ஆரம்பித்து பெண்களுக்கு வருகிற ஓசிடி என்று சொல்லுகிற அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் என்கிற ஒரு மனச்சிதைவு, அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் என்று சொல்வார்கள். அதாவது கழுவுறதையே கழுவுவாங்க, மழுவுறதையே மழுவாங்க, நினைச்சதையே நினைப்பாங்க, பேசுனதையே பேசுவாங்க, எப்பவும் ஒரு மாதிரி விரக்தியாக இருப்பாங்க, தனியாகவே இருப்பாங்க, யார்கிட்டையும் பழக மாட்டாங்க. யாராவது ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தால் என்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு சண்டைக்கு போவாங்க.
ஒரு நிமிஷம்
டாய்லெட்டுக்குள்ளே போனாங்கன்னா ரொம்ப நேரம் அங்கேயே இருப்பாங்க, வெளியே வரமாட்டாங்க.
மாற்றிக்கிறேன் மாற்றிக்கிறேன் ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ஆன் பண்ணிக்கிறேன். ம் ஆன் பண்ணி தான் இருக்கு.
யாரோடும்.